Hi friends, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான முதல் ப்ரொமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா தலை டாஸ்க்குக்கான ஒரு ப்ரொமோ தான். அதுக்கான கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்க்கவே வந்து வேறு லெவலில் இருக்குது. அதாவது சபரி, திவ்யா அண்ட் பார்வதி இவங்க 3 பேரும் தான் தலை போட்டிக்கு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து அந்த ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கணும் போல் திவ்யா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சபரி அண்ட் பாருவுக்கு வந்து ஒரு செம்ம சண்டை ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சண்டையில் பார்த்தீங்கன்னா அப்போ சபரி வந்து பாருவோட காலை மிதிச்சார், காலை பிடிச்சி இழுத்தாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து பாரு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சபரியை வந்து பிடிச்சி தள்ளுறதுமே ஃபஸ்ட்டு வந்து பாரு தான். பாரு தள்ளுன உடனே வந்து சபரியும் தள்ளுறாரு. ரெண்டு பேரும் ஈக்குவலாக வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, பிடிச்சி தள்ளி தள்ளி. லாஸ்ட்டில் வந்து சபரி வந்து பாருவை பிடிச்சி கீழே தள்ளிட்டார். இது வந்து கண்டிப்பாக வந்து சாட்டர்டே சண்டேவில் வந்து விஜய் சேதுபதி வந்து ஒரு பேசும் பொருளாக அமைய போகுது. அதில் அது வந்து உறுதியான ஒரு விஷயம். இதில் வந்து குத்தம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா கேம்னு வந்து அந்த மாதிரி தான் கேம் வந்து விளையாடணும். எப்படி யாருக்கும் அடிபடும் சண்டை. அப்புறம் போன கேமில் கூட வந்து பாரு அண்ட் கெமி அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சண்டை வந்து அப்பயும் வந்து பாருக்கு வந்து அடிபட்டு இருந்துச்சு இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு கேம்லேயும் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு அடிபடும், யாராவது விழுவாங்க. இதை வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறது வந்து என்னோட எண்ணம். எனிவே யார் தலையாக போகிறாங்க அப்படிங்கிறதுல வந்து நான் வந்து ஆர்வமாக இருக்கேன். என்னை பொறுத்தளவில் பாரு அண்ட் சபரி வரணும். ஏன்னா அவங்களோட கேப்டன்சி நான் இன்னும் பார்க்கல இல்லையா? இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.